அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பதின்மூன்று தீவினை அச்சம். தீயவற்றைச் செய்ய அஞ்சுதல். பாடல் எண் நூற்று இருபத்தி இரண்டு. இரும்பார்க்கும் காலராய் ஏதிலார்க்கு ஆலாய்க் கரும்பார் கழனியுட் சேர்வர். சுரும்பார்க்கும் காட்டுளாய் வாழும் சிவலும் குறும்பூழும் கூட்டுளாய்க் கொண்டு வைப்பார். இரும்பார்க்கும் காலராய் ஏதிலார்க்கு ஆலாய்க் கரும்பார் கழனியுட் சேர்வர். சுரும்பார்க்கும் காட்டுளாய் வாழும் சிவலும் குறும்பூழும் கூட்டுளாய்க் கொண்டு வைப்பார். வண்டுகள் ஒலிக்கும் காட்டில் வாழ்கின்ற கௌதாரியையும் காடையையும் பிடித்து கூட்டில் அடைத்து துன்புறுத்துபவர்கள் மறுபிறவியில் பிறர்க்கு அடிமையாகி இரும்புச் சங்கிலியால் காலில் விலங்குகள் பூட்டப்பட்டு பகைவர்களின் கரும்புத் தோட்டத்திலோ கழனியிலோ துன்பப்பட நேரிடும். வண்டுகள் ஒலிக்கும் காட்டில் வாழ்கின்ற கௌதாரியையும் காடையையும் பிடித்து கூட்டில் அடைத்து துன்புறுத்துபவர்கள் மறுபிறவியில் பிறர்க்கு அடிமையாகி இரும்புச் சங்கிலியால் காலில் விலங்குகள் பூட்டப்பட்டு பகைவர்களின் கரும்புத் தோட்டத்திலோ கழனியிலோ துன்பப்பட நேரிடும். நன்றி, வணக்கம்.